முதல்வர்களே ஜெய்பியும் நீங்க சொன்னீங்க படத்தை பார்த்து அழுகுறதுன்னு உங்க வேலை பார்த்து கிடையாது அந்த படமும் உங்க மகன் தான் எடுப்பாரு அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னீங்க எனக்கு மூணு நாளாக தூக்கம் வரலன்னு பார்த்துட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே கோகுல் ஸ்ரீ பதினேழு வயசுல லாக் அப் டெத்துல ஒருத்தர் இறந்தார் அடிச்சு அந்த அம்மா இங்க நின்னுட்டு இருக்காங்க அந்த அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா பதினேழு வயசு சிறுவன் கொல்லப்பட்டிருக்கார் அதுக்கு நீங்க உடனே உடனே ஒரு நபர் கமிஷன் போட்டீங்க யார போட்டிருக்கீங்க நீதிபதி சந்திர அவர்களை எந்த ஜெய்ஸ்ரீ படம் எந்த ஜெய்பீம் படம் பார்த்து நீங்க வந்து எந்த சந்திர அவர்களை பாராட்டினோ அதே அதே கோகுல் ஸ்ரீ கேஸ்ல பதினேழு வயசு ஒரு மகன் ஒரு மைனர் ஒரு மைனர் மகன் இறந்த பிறகு ஒரு ஒரு நபர் கமிஷன் போட்டீங்க அந்த ஒரு நபர் கமிஷனோட அறிக்கை ஏன் வெளியே வரவில்லை ஏன் வெளியே வரல ஊடகம் இதை நோக்கி கேட்க வேண்டும் எப்படி அஜித்குமார் அவர்களுக்கு ஒரு அநீதி அழைக்கப்பட்ட பொழுது முப்பத்தி ஓரு கொலைகள் இன்று முதல்வரால் மறைக்கப்பட்டு மனித அநீதிக்கு எதிராக மனித உரிமைக்கு எதிராக முதல்வர் அவர்களாலும் உள்துறையாலும் மறைக்கப்பட்டிருக்கு இந்த முப்பத்தி ஓரு உண்மைகள் வர வேண்டும் அந்த முப்பத்தோரு தாயோட கண்ணீர்கள் வெளியே வர வேண்டும் எங்களுக்கு உண்மைகள் வர வேண்டும் அரசியல் எலெக்ஷன் தேர்தல் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம்